Please subscribe Sadhguru Sai Creations.
தசாங்கம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது அவ்வளோ வாசனை திரவியம். நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே கூட வாங்கிக்கலாம். ஆனால் வீட்டில் செல்வ வளம் சேர்வதற்கு இது எப்படி யூஸ் ஆகுது? மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ விளக்கு போடுங்க. வீட்டில் செல்வ வளம் எப்படி வந்து அதிகரிக்கிறது மட்டும் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இது வந்து எல்லா நாள்லையுமே ஏற்றலாம். அவ்வளோ அழகாக அவ்வளோ வாசமாக வீடை சுத்தம் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, க்ளீன் பண்ண நெகட்டிவிட்டி இருக்குது, கிளென்ஸ் பண்ணக்கூடிய விஷயம், என்னென்னமோ தானங்கள் இருக்குது. அந்த நீ தானமாக இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஆவணம், பாவனம், சவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணுமே பார்த்திங்கன்னா இப்படி இப்படி இருக்கும். உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஏரியாலேயோ நீங்கள் ஏற்றி பாருங்கள், நல்ல வருமானம் கிடைக்கும். கடன் எவ்வளோ பெரியப்பட்ட கடன் இருந்தாலும் படிப்படியாக இன்றைக்கி ஒரு பத்தை வச்சு ஏற்ற வச்சுட்டு நாளைக்கே தீந்துரும்னு நினைக்கக்கூடியதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அந்த விளக்கை ஏற்றி பாருங்கள், மிகப்பெரிய கடன் சுமை இல்லைன்னா சுமை, டென்ஷன், எதிரியோடைய சூழ்ச்சி, எதிரியோட பார்வை, நம்முடைய சூழ்ச்சிகள், கிரக சூழ்ச்சிகள், மனித சூழ்ச்சிகள், இந்த கோளாறுகள் எல்லாம் போச்சுன்னா வீட்டில் பாலாறு மட்டும்தான் அழகாக இருக்கும். வணக்கம், உங்கள் mayan_senthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வீட்டில் செல்வ வளம் சேர்வதற்கான தசாங்க விளக்கு. அதாவது தசாங்கம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது அவ்வளோ வாசனை திரவியம். நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே கூட வாங்கிக்கலாம். ஆனால் வீட்டில் செல்வ வளம் சேர்வதற்கு இது எப்படி யூஸ் ஆகுது? தேவையானது தேங்காய் எண்ணெய் விளக்கு. தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லெண்ணெய் வந்து இதுக்கு வந்து போடக்கூடாது. தேங்காய் எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. தசாங்கம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. துளசி பவுடர், துளசி பவுடர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். துன்பத்தை போக்கும் துளசின்னு அடிக்கடி நான் சொல்கிறதுக்கு காரணம், ஒரு விமோச்சனம், சாப விமோச்சனம், மோட்சம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த துளசி மட்டும்தான். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலே துளசி பவுடர் இருக்குது. துளசி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன், தசாங்கம் ஒரு அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ விளக்கு போடுங்க. வீட்டில் செல்வ வளம் எப்படி வந்து அதிகரிக்கிறது மட்டும் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இது வந்து எல்லா நாள்லையுமே ஏற்றலாம். அதுமாரி இல்லாமல் பௌர்ணமி, அமாவாசை காலங்கள் எல்லாம் வந்து நாள் முழுக்க எரிய வச்சிங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நல்லாயிருக்கும். அது எரிய விட எரிய விட நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அலை அணைய விடாமல் பார்த்துட்டே இருந்தோம்னா போதும். இது தசாங்க விளக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா அந்த காலத்துலலாம் ரொம்ப அழகாக செஞ்ச விஷயம். இன்றைக்கி தான் வந்து காலம் மறந்து போச்சு. எல்லாம் விளக்கு போடுறாங்க, நிறைய மூலிகைகள் போட்டு பண்ணுறாங்க. ஆனால் அந்த துளசியோட நம்ம துளசி பவுடரோட தசாங்கம் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கும். இது ஏற்றுனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்னு பாருங்களேன். துளசிக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னென்னா அங்கே நெகட்டிவிட்டியே இருக்கக்கூடாது. அப்படி தான் அது துளசியோடைய வா வாக்கும் வரமும். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், தசாங்கங்கிறது மூலிகைகளோட கலந்த ஒரு விஷயம். அவ்வளோ அழகாக அவ்வளோ வாசமாக வீடை சுத்தம் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, க்ளீன் பண்ண நெகட்டிவிட்டி இருக்குது, கிளென்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். அதேமாதிரி மனுஷன் அதை சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றலையில் வரக்கூடிய சுவாசிக்கும் பொழுது எவ்வளோ நிதானம் ஏற்படும் அப்படிங்கிறதான் விஷயம். நீ தானமாக இருந்தால் நிதானம் நடக்கும். நீ தானம் அப்படின்னா நம்ம தானம் கொடுக்க போகிறதில்ல, நம்ம கொடுத்தா நல்லது தான். தானம், த தயிர் சாதம் தானம், என்னென்னமோ தானங்கள் இருக்குது.
அந்த நீதானமாக இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஆவணம் பாவனம் சவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணுமே பார்த்திங்கன்னா இப்படி இப்படி இருக்கும். எங்கே ஆணவம் இருக்கோ அங்கே தூக்கும், பவனம் எங்கே இருக்குமோ அகனம் எங்கே இருக்குமோ அதெல்லாம் சேர்ந்தாதான் அழகான குவியல். ஸோ அப்போ இதுக்கான ஏற்பாடு எங்கே கொண்டு வருதுன்னா இந்த தசாங்கம். தசாங்கத்தில் ஏன் நம்ம வீட்டில் வந்து ஊதுபத்தி ஏற்றுறோம், ஒரு தூபம் போடுறோம் கேட்டிங்கன்னா, தசாங்கம் ஏற்றும் வீட்டில் அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா பிரச்சனை இல்லாமலாம் இருக்காது, ஆனால் ரொம்ப குறைவாக இருக்கும். அதை கரெக்டாக போடுறவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப சுபட்சம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அவங்கள்ட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி நினச்சிருப்பாங்க, இப்போ எனக்கு இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே, நாளைக்கு ஏதாவது பணம் கிடைச்சா தேவைங்கும் போது ஏதோ ரூபத்தில் எப்படியாவது வந்து சேரும். ஏன்னா காற்றொழிலும் ஒரு சக்தி உண்டு. அது போய் எங்கெங்கே யாருக்கு என்ன ரீச் பண்ணுமோ தெய்வத்தை தூண்டிவிடும். அதேமாதிரி குலதெய்வம் நம்மளை பாதுகாக்கும், பல விஷயங்கள் இருக்குது. அப்போ விளக்காக போடுக்கும்போது துன்பம் விலகி போகும். அப்போ தசாங்கம் மிக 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 ஒரு முக்கியமான ஒரு பொருள். அது யாருக்குமே தெரியறதில்லை, அது ஒரு வாசனை பொருள். சாம்பிராணி சாம்பிராணி போட்டாலே போதும்ப்பா, எதுக்குப்பா தசாங்கம்? சாம்பிராணி ஒரு புகை இருக்குது, தசாங்கம் வேறு வாங்குவியா? நான் தெய்வீக கடைக்கு உள்ளே போவோம். நான் உட்காந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒருத்தவங்க தசாங்கம் வாங்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் யாராவது சொல்கிறாங்க, அப்பா சாம்பிராணி கொஞ்சம், அதான் தசாங்கம் புகை போடுறோம்ல. சாம்பிராணியோட குணம் வேறு, தசாங்கம் குணம் வேறு. புகை எப்பேற்பட்ட பகையும் விரட்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. நம்ம ஒரு டேப்லெட் போடுறாங்க எல்லாருமே, இது ஒரு டேப்லெட் ஒரு ஃபீவர் சரி பண்ணும், ஒரு டேப்லெட் வந்து ஹார்ட்டை சரி பண்ணும், ஒரு டேப்லெட் கிட்னியை சரி பண்ணும். ஆக ஒவ்வொரு புகையும் ஒவ்வொரு வகையான வேலையை செய்யும். அதான் மூலிகையில் ஒவ்வொரு தூபம் தூபம் வெரைட்டி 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 வெரைட்டியாக இருக்குது. ஸோ செல்வ செழிப்பு அப்படின்னாக்கா குபேர யோகம் வேணும். குபே குபேர யாகம் பண்ணுறதுக்கு பெரிய விஷயம், பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல. இந்த குபேர விளக்கு மாதிரி நம்மளுடைய அழகான அகல் விளக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. மெட்டல் விளக்குலையும் போடலாம், எந்த விளக்குலையும் போடலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய், தசாங்கம், துளசி பவுடர், திரி எந்த திரி வேணால் என்ன கலர் வேணாலும் இருக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் மர செக்கு எண்ணெயா செக்கு எண்ணெயா கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம்னாலே போதுமான விஷயந்தான். இதை நீங்கள் டெய்லி ஏற்றிக்கிட்டே வாங்க. அந்த விளக்கை கேஷ் பாக்ஸுக்கு முன்னாடியோ உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஏரியாலேயோ நீங்கள் ஏற்றி பாருங்கள், நல்ல வருமானம் கிடைக்கும். கடன் எவ்வளோ பெரியப்பட்ட கடன் இருந்தாலும் படிப்படியாக, இன்றைக்கி ஒரு பற்ற வச்சு ஏற்ற வச்சுட்டு நாளைக்கே தீந்துரும்னு நினைக்கக்கூடியதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சார் நான் ஒரு ஒரு வாரம் ஏற்றி பார்த்தேன் சார், எந்த டிஃப்ரென்ஸே தெரியல. காயம் பெருசு, ஆறாவடு பெருசு, பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் பெருசு. அதை உடனே ஒரு விளக்கில் உடனே தீவணும்னு நினைக்கிறது தப்பான விஷயம். ஒரு மருந்து சாப்பிட்டாலும் நாற்பத்தெட்டு நாள் நம்ம ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம படிப்படி படியாக படிப்படியாக படிப்படியாக உயர்றது தான் கடைசியாக இருக்கும். ஈஸி கம்ஸ் ஈஸி கோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸியாக வருவது ஈஸியாகவே போயிடும். கஷ்டப்பட்ட கடினமான சில விஷய சங்கல்பம் பண்ணி வச்சோம்னா அது தீர்வாகும், அது கடைசியில் தீர்ப்பாகும். இந்த வில்லன் வெளில போ அப்படின்னு தீர்ப்பு யார் கொடுக்குறேன்னா இறைவன். இந்த இறைவனுக்கு தசாங்கம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ தசாங்க விளக்கேற்றும் பொழுது அங்கே மகிழ்ச்சி இருக்கும், துன்பமே இருக்காது, அங்கே ஞானம் இருக்கும், ஞான ஒளி இருக்கும். அப்போது இதெல்லாம் இருக்கும்பொழுது அந்த வீடு சுத்தமாக தானே இருக்கும், அந்த நிதானம் இருக்கும். நிதானமாக இருன்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே இதுதான். ஸோ நிதானமாக இருக்கணும், அதாவது நம்ம செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய வானம் மாதிரி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தாலே போதும். அந்த மாதிரியான விளக்கை ஏற்றி வச்சிருந்தோம்னாலே நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளும் தூண்டுதல் ஏற்படும். அப்போ குபேர விளக்காக அது திகழ்குது. நம்மளோட சங்கல்பம், ஐஸ்வர்ய விளக்கு, குபேர விளக்கு, என்னென்னலாம் உங்களுக்கு ஐஸ்வர்யம் இழுத்து கொடுக்கணுமோ அத்தனையுமே இந்த தசாங்கம் போட்டு நம்ம புகை போடுறோம், அது புகையாக போகுது, இது விளக்கு ஒளியோடு சேர்ந்து போகுது. அதான் டிஃப்ரென்ஸ். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை துளசி சேர்ந்து பார்த்திங்களா, அதான் ஹைலைட்டு. நீங்கள் அந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். மிகப்பெரிய கடன் சுமை, இல்லைன்னா சுமை, டென்ஷன், எதிரியோடைய சூழ்ச்சி, எதிரியோட பார்வை, நம்முடைய சூழ்ச்சிகள், கிரக சூழ்ச்சிகள், மனித சூழ்ச்சிகள், இந்த கோளாறுகள் எல்லாம் போச்சுன்னா வீட்டில் பாலாறு மட்டும்தான் அழகாக இருக்கும். நல்ல ஒரு பால் பொங்கும், அது எல்லாம் நிம்மதியாக இருக்கும், சுபட்சம் இருக்கும். ஏறுமுகம் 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 ஏறிக்கொண்டே இருக்கும் அந்த முகம். அப்படின்னா தசாங்கம் அவசியம். தசாங்க விளக்கு ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வீட்டில் இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.